அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமதாஸை கண்டுகொள்ளாத அதிமுக அன்புமணி அணியோடு கூட்டணி பேச்சுவார்த்தை. பாட்டாளி மக்கள் கட்சி இரு அணிகளாக செயல்பட்டு வருகிறது. அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் பாமகவை நிறுவிய ராமதாஸ் தலைமையில் ஒரு அணியும் செயல்பட்டு வருகிறது. அன்புமணி தரப்பில் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்றோர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இதோடு தொண்ணூத்தைந்து சதவீத மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். ராமதாஸ் அணியில் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜி கே மணி, அருள் போன்றோர்கள் உள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் வன்னியர் சங்கம் மற்றும் இளைஞரணி போன்றவை இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் அன்புமணி தரப்போ உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள்தான், கட்சியும் சின்னமும் எங்களுக்குத்தான், தேர்தல் ஆணையம் எங்களைத்தான் அங்கீகரித்துள்ளது, அப்படி இருக்கும் பொழுது கூட்டணிக்கு வரக்கூடியவர்கள் எங்களோடு தான் பேச வேண்டும் என ஏற்கனவே அறிவித்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் ராமதாஸ் தரப்போ நாங்கள் தான் உண்மையான பாமக, அன்புமணியின் பதவிக்காலம் ஏற்கனவே நிறைவு பெற்றுவிட்டது, அவரது செயல் தலைவர் பதவியையும் நீக்கிவிட்டு தற்பொழுது பாமகவின் செயல் தலைவராக ஸ்ரீகாந்தி அவர்கள் இருந்து வருகிறார். அப்படி இருக்கும் பொழுது அன்புமணியோடு யாரும் பேச்சுவார்த்தையை நடத்தக்கூடாது. மேலும் மாம்பழம் சின்னத்தையே நாங்கள் முடக்கிவிட்டோம். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. எனவே வரும் தேர்தலில் மாம்பழம் சின்னம் யாருக்கும் இல்லை என்றும் கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் அன்புமணி தரப்போ அப்படி எதுவும் தேர்தல் ஆணையம் உத்தரவாதம் அளிக்கவில்லை. ஏற்கனவே அதாவது பீகார் தேர்தலுக்கு முன்பாகவே நாங்கள் மாம்பழம் சின்னத்தை பெற்றுவிட்டோம், உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் தான் என மாறி மாறி இருவரும் கூறி வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமியை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அக்கட்சியினுடைய வழக்கறிஞரான பாலு போன்றவர்கள் சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்பட்டது. ஏற்கனவே அன்புமணி அவர்கள் எஸ்பி வேலுமணியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளரான பைஜெயந்த் பாண்டாவிடமும் இதே கருத்தை முன்வைத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் பைஜெயந்த் பாண்டா அவர்களோ இருபத்தைந்து எம்எல்ஏ சீட்டுகளை வழங்குவதில் எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை, அதே சமயத்தில் ராஜ்யசபா சீட் பற்றி அதிமுக தான் வாக்குறுதி அளிக்க வேண்டும், ஏனெனில் எங்களுக்கு போதிய எம்எல்ஏக்கள் இல்லை, அவர்களிடம்தான் அவ்வளவு எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள், மேலும் நீங்கள் கட்சியை ஒருங்கிணையுங்கள், உங்கள் தந்தையோடு சமாதானமாகுங்கள், அப்பொழுதுதான் கட்சி வலுப்பெறும், இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கான வாக்கு வங்கி குறையும் என அவர் ஆலோசனை கூறியதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் அன்புமணி அவர்களோ தொண்ணூத்தைந்து சதவீத நிர்வாகிகள் என்னோடு தான் உள்ளார்கள், உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் தான், எனவே நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம், ராமதாஸோடு இருப்பது வெறும் இரண்டு சதவீத நிர்வாகிகள் தான், அவர்களால் மிகப்பெரிய வாக்கு வங்கியை பெற்றுவிட முடியாது என கூறினாலும் கூட பாஜகவும் அதிமுகவும் இருவரும் ஒருங்கிணைய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தற்பொழுது பாமகவினுடைய பாலு அவர்கள் அவர்களது அணியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களோடு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்பொழுது இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் அவர்கள் கோரியதாக சொல்லப்படுகிறது. வட தமிழகத்தில்தான் அதிக சட்டமன்ற தொகுதிகள் வழங்க வேண்டும். குறிப்பாக தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு, சென்னை போன்ற பகுதிகளில் அதிக தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாத காலம் உள்ளது, அதற்குள்ளாக தொகுதிகளை பற்றி பேச தேவையில்லை, தற்பொழுது இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு, அவ்வளவுதான். மேலும் நாங்கள் ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருங்கிணைக்க கூறியிருக்கிறோம். நீங்கள் ராமதாஸை பாட்டாளி மக்கள் கட்சியோடு ஒருங்கிணைத்து செல்ல அறிவுறுத்துங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றுபட்டால்தான் உங்களுக்கான வாக்கு வங்கி கிடைக்கும். ஏற்கனவே அதிமுகவும் பிளவுபட்டிருப்பதாக தொடர்ந்து ஊடகங்கள் பொய் பரப்புரைகளை கூறி வருகிறது. அது ஒருபோதும் இல்லை. அதிமுக வலிமையாகத்தான் உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியும் வலிமை பெற வேண்டும் என்றால் நீங்கள் முதலில் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருங்கிணையுங்கள் என்று கூறி அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. நன்றி.